ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு சண்டே ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். Sunday Lunch Menu கொஞ்சம் எங்கள் வீட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய நாள் எனக்கு சாம்பார் வேணும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மேக்ஸிமம் சண்டே வந்து நான் தவிர்த்துருவேன். ஸோ இன்றைக்கி என்ன மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளானு. அதனால் வந்து ஒயிட் பாசுமதி ரைஸை வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக அது ஊறிட்டுருக்கு. அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸுக்கு ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து வெங்காயத்தாள், அதே மாதிரி நான் பட்டாணி வந்து வாங்கணும்னு ட்ரை பண்ணேன். பட் க்ரீன் பீஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் கார்ன் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃபுல் கார்ன் போட போகிறது கிடையாது, இதில் ஒரு கால் பங்கு மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் போட்டு வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி ஒன்று வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பச்சை பயிறு முளை கட்டி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ அந்த பச்சை பயிறு கூட என்ன பண்ண சேர்த்து அரைச்சி அதை வந்து நம்ம கோதுமை மாவோடு சேர்த்து பண்ணிக்கலாம் சப்பாத்தி அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால் மாவெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சூப்பராக இருக்க காம்பினேஷனாக இருக்கக்கூடிய குக்கும்பர் ராய்த்தாவும் தயிர் போட்டு செஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம பன்னீர் மசாலா, அதாவது பன்னீர் பட்டர் மசாலா வந்து பண்ணிக்கலாம் கிரேவி அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ இதனால் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம், ரைஸை வந்து வேக போட்டுடலாம். நான் குக்கரில் வேக போட போகிறது இல்லை, நார்மலாக பாத்திரத்தில் வந்து போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பும் வெண்ணெயும் போட்டு வச்சுருவோம். இடையில நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த ரைஸ் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குது, ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இந்த மெத்தட் தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து போட்டுட்டு சப்பாத்திக்கு வந்து மாவு பிசையறதுக்கு என்ன வேணும், எப்படி அரைச்சி போட போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அரை மணி நேரமாக ஊறிட்டு இருந்த பாஸ்மதி ரைஸை ஒரு பாத்திரத்தில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 பங்கு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதுதான் பர்டிகுலர் அளவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நார்மலாக நம்ம சாப்பாடு வடித்து செய்வாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நிறையா தண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டிருந்தேன். இப்போ தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டு இருக்கு. அப்புறம் தேவையான அளவுக்கு இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து இடையில ரொம்ப கலரிட்டே இருக்க வேண்டாம், அப்பப்போ கலரி விட்டுட்டு வெந்ததுக்கு அப்புறமா அப்படியே எடுத்து நம்ம ஒரு வடிகூடையில் போட்டுருவோம். அப்போ தான் அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வடிஞ்சு நமக்கு சாப்பாடு நமக்கு கரெக்டாக கிடைக்கும். கொஞ்சம் லைட்டாக அப்படியே குலுக்கி விட்டுக்கலாம் இடையில. அப்போ தான் நீள நீளமாக சாப்பாடு தனித்தனியாக கிடைக்கும். இதை கொஞ்சம் அப்படியே வந்து ஒட்டு மொத்தமாக அப்படியே விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக வேகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சூட்டில். அதனால வந்து அப்பப்போ கலரி விட்டு, அதாவது வடித்ததுக்கப்புறம் சொல்கிறேன் நான், அப்பப்போ கலரி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது பாட்டுக்கு வேகட்டும். இந்த பக்கம் வந்து நான் இப்போது பச்சை பயிரை வந்து அரைக்க போகிறேன். இது கூட என்னென்னலாம் சேர்த்து அரைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மெஷர் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு தேவையான அளவு இருந்தால் போதும். நல்லா முளை விட்டுருக்கு. இது கூட வந்து கொஞ்சம் பச்சை மிளகா நான் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து தேவையான உரப்புக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு உப்பு சேர்த்து அரைச்சி, தண்ணி சேர்க்க வேண்டாம். இதையே வந்து இதுக்குள்ளேயே இருக்கும் இல்லையா தண்ணி, அதை வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடுவோம். அரைச்சி இதை வந்து நம்ம கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வந்து தேவையான அளவுக்கு வெந்தாச்சு. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் நமக்கு வேக்காடு லைட்டாக ஒரு 98% அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா குழைவாயிடும். ஸோ இதை என்ன செஞ்சிடலாம், ஒரு வடிக்கூடையில் போட்டு எடுத்துருவோம். ஆஃப் பண்ணிட்டேன் நான், வடிக்கூடையில் போட்டு வச்சிடலாம். சாதத்தை வந்து இப்போ ஒரு வடிக்கூடையில் போட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரு உதிராக சூப்பராக இருக்குது. இடையில இடையில கொஞ்சம் அப்பப்போ நம்ம லைட்டாக கலரி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வந்து அது வேகும். அதனால லைட்டாக அப்படியே வந்து கொஞ்சம் மெதுவாக ஜென்டிலாக, இல்லாட்டி அந்த அரிசியினுடைய நீளத்தன்மை வந்து உடையும். அப்படி இல்லாமல் லைட்டாக அப்படியே கலரி விட்டுக்கலாம். பச்சை பயிறு, பூண்டு, பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சம் இஞ்சி போட்டு அரைச்சிருக்கேன். இது வந்து நான் இந்த ஸ்டேஜில் எடுத்துடலான்னு பார்க்குறேன். கரெக்டாக இருக்கும். தேவைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மாவை பசைஞ்சுக்கலாம். இல்லை இதை போட்டுட்டு தேவை இல்லைன்னா விட்டுடலாம் தண்ணியை. நல்லா நமக்கு தெரியும் இல்லையா, பிசையும் போதே சப்பாத்தியினுடைய மாவு பக்குவம் எப்படின்னு நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு ரெடி ஆகிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிறு போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. அதை பாட்டு ஊறிட்டு இருக்கட்டும். இங்கே கிரேவிக்கு என்ன பண்ணியிருக்கேன், பெரிய வெங்காயம் நல்ல 2, ஒரு நல்ல பழுத்த ஆப்பிள் தக்காளி, பெங்களூர் தக்காளி 1, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச கசூரி மேத்தி, அதாவது வெந்தய இலை, அது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆற வச்சு இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவோம் பேஸ்ட்டாக. இதெல்லாம் நிறையா தடவை நம்ம பார்த்துருக்கோம். இங்கே வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டு ஒரு வாணலியில் விட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டு, ஒரு கேரட்டு நல்லா நீள நீளமாக மெலிசாக நறுக்கியிருக்கேன். அதே மாதிரி ஒரு 5-6 பீன்ஸை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகாவும் அதே மாதிரி கொஞ்சம் சாஸ் ஏதாவதுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா காரம் வேணும் அப்படின்னா இன்னொன்று சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு மிளகு காரம் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் மிளகு தூளும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி இப்போ ஸ்வீட் கார்ன் வந்து ஃபைனலாக போட்டால் போதும் நமக்கு வதக்கும் போது. அதனால இவ்வளவும் நான் போட போகிறது கிடையாது. இதில் பாதி தான் ஸ்வீட் கார்னை உதுத்து போட போகிறேன். இதில் வந்து ஒரு சின்ன மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக வரும். பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டா மெல்லிசாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இந்த ஸ்வீட் கார்னையும் வெங்காயத்தாளையும் ஃபைனலாக நறுக்கிக்கலாம். இப்போ இந்த வெண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இதில் போட்டுருவோம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா நல்ல கோல்டனாக வதக்கிடலாம். நான் அது கூட சோம்பு, ஜீரகம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. டேரெக்டாக அதை தான் போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இல்லை பிரியாணி மாதிரி டேஸ்ட் ஆகிடும் வேறு ஏதாவது சேர்த்தோம் அப்படின்னா. ஸோ அதனால் நல்லா கோல்டனாக அதை வந்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம், பூண்டு, கேரட்டு, பீன்ஸு நல்லா க்ரன்ச்சியாக வதக்கியாச்சு. சிம்மில் வச்சு வதக்கணும்னா இது வெந்து வதங்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பெரட்டி இதை வேக வைக்கணும். இப்போ நான் வந்து இந்த ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் உதுத்ததை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். தேவையான அளவுக்கு உப்பு, சாஸ் ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் எப்பயே சேர்த்துருவோம். ரைஸை சேர்த்துட்டு கலக்கிறது மட்டும்தான் இருக்கணும். இல்லாட்டி சாதம் வந்து உடஞ்சிடும். அந்த நீளத்தன்மை நமக்கு வந்து கிடைக்காது. ஸோ அதனால் தேவையான எல்லாத்தையுமே இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கேரட்டோட கலரு, அதோட கலரு தான் நமக்கு சாதத்தில் செய்கிறோம். நீங்கள் வந்து ஒரு சோயா சாஸோ, green chilli sauce, red chilli sauce எது சேர்க்குறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக சாஸ் சேர்ப்பேன். Soya sauce, green chilli sauce, red chilli sauce அதை மட்டும் லைட்டாக சேர்க்கலான்னு பார்க்குறேன். ஸோ அதெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாதம் சூடு கொஞ்சம் ஆனதுக்கப்புறமா கூட நம்ம வெங்காயத்தாள் போட்டோம் அப்படின்னா அதனுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சாஸு நான் சொன்ன மாதிரி சோயா சாஸ் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் எல்லாம் போட்டாச்சு. மிளகு தூள் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த வெங்காயத்தாள் அதை சேர்த்துடலாம். வெங்காயத்தாளில் நிறைய மண் இருக்கும். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக தான் அதை க்ளீன் பண்ணி போடணும். ஸோ அதை வந்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ரைஸுக்கு தேவையான உப்பை வந்து அது வேகும் போதே ஆட் பண்ணியாச்சு. அதுக்கும் மேலே நமக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா எப்போ வேணாலும் சேர்த்து தூவிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நிதானமாக அப்படியே ஜென்டிலாக கிளறி விடுவோம். அப்போ தான் வந்து நமக்கு உடையாமல் வரும். ஸோ இப்போ நான் உங்கள் கையில் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது, உதிரி உதிரா. ஸோ இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மெதுவாக ஜென்டிலாக பரட்டி விட்டுக்கலாம். எப்போ அந்த இனி வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணால் எப்போ வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் நீங்கள் அந்த கலக்கி விடுறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சாதம் வந்து உடையாமல் இருக்கணும், அதுதான் மெயின் திங் அதில். இல்லாட்டி அரை அரையாக ஆகிடும் எல்லா சாப்பாடும். ஸோ உங்களுக்கு ரைஸ் வந்து நமக்கு இப்படி தான் இருக்கும், பட்டும் படாமல் கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா செஷ்வான் ஃப்ரைட் ரைஸ்னால் நீங்கள் செஷ்வான் சாஸ் ஊற்றிக்கலாம், கலர் கொடுத்துருவோம் அது. ஸோ எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு எப்போ காரம் வேணும்னாலும் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளறி விட்டுட்டு பார்ப்போம். அவ்வளோதான். இது வந்து வேறு பெருசாக வேலை இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுது. நம்ம ரைஸை வந்து எடுத்து வச்சிடலாம். எல்லா பக்கமும் பரட்டி முடிச்சு எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் இந்த கிரேவிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கி விட்டுட்டு, பன்னீர் கிரேவி தானே, பன்னீரை வந்து குட்டி குட்டி பீஸாக நறுக்கி தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிரேவிக்காக அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம், தக்காளி, அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு மசாலா, அதாவது சன்னா மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டதுக்கப்புறமா அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா மெதுவாக மெல்ட் ஆகிட்டு இருக்கு. ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இப்போ இந்த சைடு பன்னீரை குட்டி குட்டி பீஸாக போட்டு அதை வந்து நம்மளுடைய தோசைக்கல் இருக்கு இல்லையா, இரும்பு கல், அதில் வெண்ணெய் விட்டு லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் வந்து அப்படியே ஃப்ரையாக இருந்தால் பரவாயில்ல விரும்பினா அப்படின்னு என் பொண்ணு விரும்புவா. அதனால் கொஞ்சம் நிறுத்திட்டு பாக்கியை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு 200 கிராம் பன்னீர் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து இதில் போட்டுருவோம். இது வந்து சும்மா சாப்பிட்றதுக்காக அவங்க ஆசைப்படுறதுனால அதை அப்படியே நிறுத்திட்டேன். ஸோ இதை அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ பன்னீர் பட்டர் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப அதுக்கு மேலெல்லாம் நான் நிறையா வந்து எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதையும் மிதக்க விடலை, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நிறைய தடவை பார்த்துருக்கோம் நம்மளுடைய சேனலில். இப்போ சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு சப்பாத்தி போட போகிறேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சை பயிரை அரைச்சி பிசைஞ்சு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இடும்போது இப்படி தான் இருக்கும். இடையில அந்த மாதிரி அந்த பச்சை பயிறு தோல், அதனுடைய அந்த முளை விட்டு வெளியில் வந்திருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி சேர்த்துட்டோம். இதில் வந்து பட்டர், நெய், எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நார்மல் ஆயில் எதுனாலும் நமக்கு வந்து ஓகே. அது நம்ம இல்லை சுக்கா ரொட்டி மாதிரி போட போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் என்ன மெத்தடில் போட்டாலும் ஓகே தான். நான் வந்து லைட்டாக பட்டர் போடுறேன். ஸோ ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துருவோம். ஃபைனலாக நம்ம வந்து ராய்த்தா மட்டும்தான் இருக்குது. ராய்த்தாவோ ரைத்தாவோ, அதனால் குக்கும்பர் ரைத்தா ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலைஸ் பண்ணிடலாம்.
ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி டைனிங் டேபிளில் கொண்டு வந்து வச்சாச்சு. சாப்பிட நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரைட் ரைஸ், சப்பாத்தி, அதுவும் நம்ம முளை விட்ட பச்சை பயிறு சேர்த்த சப்பாத்தி. இந்த ஃப்ரைட் ரைஸ் சப்பாத்திக்கு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலா, குக்கும்பர் ரைத்தா. ஸோ நீங்களும் இந்த மெனுவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.